வேண்டும், வேண்டாம், வேண்டா. இந்த வேண்டும் அப்படிங்கிறது உடன்பாடு, எனக்கு இது வேண்டும் என்பது. அதற்கு எதிர்மறை என்ன அப்படின்னா வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டா அப்படின்னு சொல்கிறோம். இதில் வேண்டாம் என்பது சரியா, வேண்டா என்பது சரியா என்று நம்ம பார்த்துருவோம். இப்போ உதாரணமாக செய்வாம் அப்படின்னு வச்சுங்களேன். செய் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆம். ஆம் என்பது இங்கு உடன்பாடு தான், உடன்பாட்டு வினைமுற்று தான். படிப்பாம்னு வச்சுங்க, படி கூட்டல் இப்பு கூட்டல் ஆம், படிப்பாம். அதே போல் வேண்டாம்ங்கிறது எப்படி நம்ம பிரிக்கணும்? வேண்டு கூட்டல் இட்டு கூட்டல் ஆம். அப்போது செய்வாம், படிப்பாம், வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் உடன்பாடு தான், எதிர்மறை அல்ல. அப்போ எதிர்மறை என்ன அப்படின்னா வேண்டா என்பது தான். ஏன் அப்படின்னா வேண்டு அப்படிங்கிறது கட்டளை வார்த்தியம், அதிலிருந்து ஆவண என்பது எதிர்மறை விகுதி இல்லையா? அப்போ வேண்டு கூட்டலா வேண்டா அப்படின்னு தான் வரும். அப்போ எதிர்மறை விகுதி எது? ஆ தான். அப்போது வேண்டும் ஆவும் சேர்ந்தால் வேண்டா அப்படி என்பது தான் சரியே தவிர சரியே தவிர வேண்டாம் என்பது சரியல்ல. ஏன்னா வேண்டாம் என்பது உடன்பாடு போல தான். எப்படி செய் கூட்டல் இவு கூட்டல் ஆம் செய்வாம் என்பது போல வேண்டு கூட்டல் இட்டு கூட்டலாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான். அப்போ வேண்டா அப்படிங்கிறது தான் சரியான எதிர்மறை. அப்போ வேண்டும் என்கிற உடன்பாட்டு வார்த்தைக்கு சரியான விடை வேண்டா என்பதுதான், வேண்டாம் என்பது அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.